என் வாழ்க்கையில் பணம் தாராளமாக புழங்குகிறது. பிரபஞ்சத்தின் அளவில்லா ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் செல்வம் பெருகிக் கொண்டிருக்கிறது. நான் ஞானத்திலும் செல்வத்திலும் வளர்ந்து வருகின்றேன். எனது பொருளாதார முன்னேற்றம் வேகமாக நிகழ்கிறது. முடிவில்லா பேரறிவு என் நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிக்கின்றது. எனது திறமைகளை பிறர்தற்கான நன்மைக்காக வழங்குவது என் இச்சையை திருப்தி செய்கிறது. ஒரு ஆணை எது பெண்ணுடன் தக்க வைத்திருக்கிறது? உன் கன்னித்தன்மை ஒரு ஆணை தக்க வைத்திருக்காது. காமம் ஒரு ஆணை தக்க வைத்திருக்காது. பணம் ஒரு ஆணை தக்க வைத்திருக்காது. ரெண்டு, ஒரு ஆண் இப்போது உங்களுடன் உடல் உறவு கொள்ளலாம். ஆனால் அடுத்த நிமிடம் அவன் காதலிக்கும் பெண்ணை அழைக்கத் தொடங்குகிறான். 3. நீங்கள் அவனுக்காக பல வருடங்களாக எப்படி நினைவு வைத்திருந்தாய் என்பதை அவனிடம் சொல்லலாம். அடுத்த நாள் அவன் இதயம் யாருக்காக இயங்குகிறதோ அவர்களை துரத்த முயற்சிக்கிறான். ஆண்டு நீ அவனுக்கு பணம் மற்றும் பரிசுகளை வழங்கலாம். அந்த பணத்தையும் பரிசுகளையும் விட அவன் நினைத்திருக்கும் பெண்ணை கவர பயன்படுத்துவான். அவன் 10 பெண்களுக்கு உலகத்தையே கொடுப்பதாகவும் திருமணம் செய்வதாகவும் உறுதியளிக்க முடியும். ஆனால் அவன் காதலிக்கும் ஒருத்திக்காக அவர்களின் அதனை பேர் இதயங்களை உடைக்க தயாராக இருப்பான். ஏது? ஒரு ஆண் என்பவன் துரத்துபவன். அவன் தன் கனவுகளை துரத்துகிறான். தன்னை ஊக்குவிக்கும் பெண்ணை அவன் துரத்துகிறான். அவனுக்கு சவால் விடும் பெண்ணை அவன் துரத்துகிறான். தன் பார்வைக்கு அழகான பெண்ணை அவன் துரத்துகிறான். கேடு. ஒரு ஆணை பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாக கவலைப்படுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் அவரை இழக்கிறீர்கள். 8. எவ்வளவு அதிகமாக அவரை தக்க வைத்துக் கொள்ளவும் அவரை கண்காணிக்கவும் முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் விரக்தியடைவீர்கள். 9. காமம் என்பது ஆண்களுக்கு காதல் அல்ல. தன்னை மதிக்கும் ஒரு பெண்ணாக நீங்கள் இருங்கள். ஆண்களை மண்டியிட செய்து ஆளும் ஒரு பெண்ணாக இருங்கள். உங்கள் கனவுகளை துரத்தும் ஒரு பெண்ணாக இருங்கள். பல திறமைகள் மற்றும் வழிமுறைகள் கொண்ட ஒரு பெண்ணாக இருங்கள். ஆர்வமும் குணமும் கொண்ட ஒரு பெண்ணாக இருங்கள். பிறருக்கு ஊக்கமளிக்கும் ஒரு பெண்ணாக இருங்கள். மதிப்பு, பெருமை மற்றும் மதிப்பு கொண்ட ஒரு பெண்ணாக இருங்கள். அணுகுமுறை மற்றும் மரியாதை கொண்ட ஒரு பெண்ணாக இருங்கள். இது ஒன்று. அத்தகைய பெண்கள் ஆண்களை மண்டியிட வைக்கிறார்கள். அத்தகைய பெண்கள் இரவில் ஆண்களை தூக்கமில்லாமல் வைத்திருக்கிறார்கள். அத்தகைய பெண்கள் ஆண்களை அதிகமாக ஏங்க வைக்கிறார்கள். அத்தகைய பெண்கள் ஆண்களின் விசுவாசத்தை வெல்வார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் தங்கள் ஆணால் தங்களுக்காக போராட வைக்கப்படுகிறார்கள். தேவை முடிந்த பின் நண்பன் துரோகியாகிறான். தேவை துவங்கும் முன் துரோகி நண்பனாகிறான். இதில் நீ எவர் தேவைக்கும் பொருளாகாதே. நீ நீயாக இரு.